நாங்கள் சொன்ன மாதிரி 70 to 74 நான் ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் மட்டும்தான் Puttaparthi யில் படித்தேன். அதுக்கப்புறம் my father got transfer to another place called, அதுவும் பக்கத்தில் தான், கோரண்ட்லான்ற ஒரு இடம். அங்கே நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ Puttaparthi லேருந்து maybe it's about 20 kilometers away, 25 kilometers away. So அங்கே ட்ரான்ஸ்ஃபர் ஆச்சு எங்கள் அப்பாவுக்கு. ஸோ அங்கே வந்து we were there. நான் வந்து 10th standard மட்டும் அங்கே தான் படித்தேன். அதுக்கப்புறம் 79ல் தான் சுவாமியோட காலேஜ் இங்கே ஆரம்பித்தது Puttaparthi யில். 80ல் I finish my 10th. அதுக்கப்புறம் நான் ஜாயின் பண்ணணும். ஸோ ஜாயின் பண்ணுறச்சே நான் வந்து அப்போ தெரியலை எனக்கு, Puttaparthi க்கும் ஒரு அப்ளிகேஷன் போட்டிருந்தேன். பட் எனக்கு தெரியல அட்மிஷன் கிடைக்குமான்னு. மற்ற இடத்துலலாம் போட்டேன். But I was not interested in joining any other college. நான் வந்து எப்படியாவது, எதுக்குன்னா நான் வளர்ந்தது என் படிப்பு ஆரம்பித்தது Puttaparthi யில். ஸோ எப்படியாவது சரி நான் Puttaparthi யில் தான் போய் சேரணும்னு சொல்லிட்டு நான் Puttaparthi யில் தான் வந்து சேர்ந்தேன். சேரணுன்ற ஒரு பிடிவாதமாக இருந்தேன். வந்து அதுக்கப்புறம் அப்ளிகேஷன் எக்ஸாமெல்லாம் வந்தது, ரிசல்ட்டு அப்ளிகேஷன் போட்டப்புறம் இன்டர்வியூ கால் வந்தது. இன்டர்வியூ அட்டன் பண்ணேன். பட் எனக்கு சீட்டு கொடுக்கல. எனக்கு காலேஜ் சீட்டும் கிடைக்கல, எனக்கு ஹாஸ்டல் சீட்டும் கிடைக்கல. ஸோ இது எனக்கு ரொம்ப நாள் என்ன பண்ணணும்னு தெரியல. எல்லாரையும் கேட்டு பார்த்தாச்சு, எங்கே இருக்கிறவங்களெல்லாம் ஏதாவது பண்ணி பாருங்கன்னு. ஒன்றுமே பண்ண முடியல. கடைசியில் கேம் டு நோ, இது எங்கள் ஏன் அட்மிஷன் கிடைக்கலன்னா, நான் வந்து காலேஜ் தவிர ஹாஸ்டல்லையும் அட்மிஷன் கேட்டிருந்தேன். ஸோ காலேஜ் அப்போ வந்து ஹாஸ்டல் வந்து புது ஹாஸ்டல் வாஸ் not ready. அப்போ எல்லாருமே நாங்கள்லாம் வந்து ஒரு ஒன் பேட்ச் வந்து இதில் இருந்தாங்க. இந்த இப்போ நாங்கள் ஓல்டு ஸ்டூடெண்ட் பிளாக், இந்த மந்திர்குள்ள வேறு எங்கள் போஸ்ட் ஆஃபீஸ் இருந்த இடம். இன்னொன்று வந்து கேன்டீன் பக்கத்தில் இன்னொரு காம்ப்ளெக்ஸ், ஒரு இதில் ஒரு ஷெட்டு மாதிரி ஒன்று இருந்தது. ஸோ பண்டிட் ஹால்னு பேர் அதுக்கு. ஸோ பண்டிட் ஹாலில் ஒரு செட் ஆஃப் ஸ்டூடெண்ட்ஸு இந்த இது, because இடம் போகிறல்ல, ஹாஸ்டல் ரெடியாக இல்லைன்னு சொல்லிட்டு இது பண்ணாங்க. ஸோ அதனால் லிமிட்டெட் சீட்ஸ் தான், யாருக்குமே எல்லாருக்கும் கொடுக்கல. ஸோ சின்ஸ் நான் வந்து பக்கத்துலேயே இருக்கேன், நீ ஏன் பக்கத்தில் இருக்கச்சே நீ எதுக்கு ஹாஸ்டல் சீட் கேட்குறது? எதுக்குன்னா கோரண்ட்லான்றது ஹார்ட்லி 20 கிலோமீட்டர்ஸ். ஸோ அங்கே பக்கத்தில் தானே இருக்கேன், உனக்கு எதுக்கு ஹாஸ்டல் சீட்டு? ஸோ நீ ஹாஸ்டலும் வேணுன்றதுனால அவங்க காலேஜும் கொடுக்கல. அப்புறம் எப்படியோ கஷ்டப்பட்டு கேட்டு நாங்கள் எனக்கு காலேஜ், நான் டே ஸ்காலராகவே வரேன், எனக்கு காலேஜ் இது கொடுங்க, அட்மிஷன் கொடுங்கன்னா, finally they gave me a college seat. But I was a day scholar. Day ஸ்காலர்னால் தினம் வந்து I has to have to come from Gorantla, have to travel to Puttaparthi and go back. So அந்த டைமில் கூட there was no big இது டிரான்ஸ்போர்ட்டேஷன் வந்து அவ்வளோ இது கிடையாது. நான் there were no direct buses from Gorantla to Puttaparthi, ஒன்றுமே கிடையாது. வரணுன்னா நான் ஏதாவது I have to catch a bus. தர்மாவரத்தில் Dharmavaram போகிற பஸ்ஸோ அனந்தபூர் பஸ்லேயோ போயிட்டு அங்கே மாவில்லக்குள்ள குண்டா கிராஸ் இப்போ ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு இல்லையா, அங்கே இறங்கி அங்கேருந்து ஒரு வேனையோ இன்னொரு பஸ்ஸையோ பிடிச்சின்னு வரணும். ஸோ have to ரெண்டு பஸ்ஸு மாறி வரணும். அதுவும் இல்லாமல் அப்போ பஸ்ஸெல்லாம் ரொம்ப ரொம்ப லிமிட்டட் ஃப்ரீக்வன்சி தான், ரொம்ப ஜாஸ்தி கிடையாது. ஸோ நான் வந்து காலையில் காத்தால 5-6 மணிக்கு கிளம்பினா தான் 9 மணிக்கு காலேஜ் டைமுக்கு வந்து சேர முடியும். ஸோ போயிட்டு அதே மாதிரி திரும்பி போகிறது வந்து வாஸ் ஈவன் மோர் ஹெக்டிக். அது ரொம்ப ஈவன் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அது சில டைம் வந்து பஸ்ஸு கிடைக்கும், ஒரு ஒரு வாட்டி கிடைக்காது. எதுக்குன்னா அப்போ தான் அந்த டிரான்ஸ்போர்ட் இதெல்லாம் கொஞ்சம் சேஞ்சஸ் இருந்தது. ஏபிஎஸ்ஆர்டிசி பஸ்ஸஸ் எல்லாம் அப்போ தான் இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டது. ஸோ அப்போ வந்து அந்த பீரியடில் வந்து நிறைய ஃப்ரீக்குவன்சி இல்லை, சொல்ல முடியாது, வருமா இல்லையா, பஸ்ஸஸ் வருமா இல்லையா தெரியாது. சில டைமில் வந்து நாங்கள் லாரியில் போன டைமும் இருக்குது. ஏதாவது மண் லாரி ஏதாவது ஒன்று திரும்பி போயிட்டுருந்ததுன்னா எங்கேயாவது இறங்கி லிஃப்ட்டு கேட்டு அப்படி போயிட்டு அங்கேருந்து டு ரீச். இதனால் வீடு டைமுக்கு சேர முடியாது, படிக்க முடியாது. ஏன்னா by the time I reach home it will be very late, ரொம்ப லேட் ஆகிடும். அது 9 மணி ஆகும், 9:30 ஆகும், 10 ஆகும். அந்த இருட்டில் சில டைம் நடந்து போக வேண்டியது இருக்கும். சில டைம் ஏதாவது ஒரு டாக்ஸி, ஏதாவது பெங்களூர் சைடு போகிற டாக்ஸின்னா அந்த டாக்ஸி பிடிச்சி இன்னொரு இடத்துல இறங்கி அங்கேருந்து ஒரு ஃபியூ கிலோமீட்டர்ஸ் எங்கள் கோரண்ட்லாக்கு நடந்து போகணும். ஸோ there ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணிட்டு இருந்தேன். இதுக்கு நடுவில் எனக்கு வந்து there was a shift. நான் வந்து தெலுங்கு மீடியமில் படித்த 10th standard மட்டும் எனக்கு வந்து தெலுங்கு மீடியம் தான் படித்தேன் நான். அப்புறம் காலேஜில் வந்தோடனே இங்கிலீஷ் மீடியம். இங்கிலீஷ் மீடியம்ன்றது எனக்கு ஒன்றுமே தெரியாது. ஐ மீன் டோட்டலாகவே it was all blank. எல்லோரும் கூட இருந்து படித்தவங்கலாம் கான்வென்ட் ஹைக்கு இதுலேருந்து படிச்சுட்டு வராங்க. நான் தெலுங்கு மீடியம், எனக்கு வந்து சரியாக ஃபேர் பண்ண முடியல. லெக்சரர்ஸ் எல்லாம் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க, உனக்கு என்னப்பா இதே தெரியல, இங்கிலீஷே தெரியலன்ற அளவுக்கு இது பண்ணிட்டு இருந்தேன். ஸோ என்னாலையும் படிக்கவும் முடியல. ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ இதெல்லாம் வந்து எங்கள் அப்பா பார்த்தார். அப்பா வந்து he wrote a letter to Swami. இதே மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்குது சுவாமி, ஏதாவது பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சுவாமிக்கு ஒரு லெட்டர் எழுதி போஸ்ட் ரிஜிஸ்டர் போஸ்ட் பண்ணி அனுப்பிச்சிட்டா, அவ்வளோதான். ஸோ அந்த டேஸில் வந்து காலேஜில் எப்படின்னா எவ்ரி தேர்ஸ்டே டே ஸ்காலர்ஸும் சரி ஹாஸ்டலர்ஸ் எல்லாருமே காலேஜ் முடிஞ்ச உடனே டைரெக்டாக வந்து ஒரு ஈவினிங் தர்ஷனுக்கு மந்திருக்கு போகணும். ஸோ அந்த இதில் வந்து எல்லோரும், இது வந்து வெறும் ஹாஸ்டலர்ஸ் கிடையாது, even day scholars Thursday Thursday அந்த இப்போ கார் பார்க் பக்கத்தில் வந்து உட்காந்துருப்போம். சுவாமி வந்து தர்ஷன் கொடுத்து இது பண்ண அப்புறம் then before bhajan session day scholars கிளம்பி போயிடுவாங்க, ஹாஸ்டலர்ஸ் will continue. அப்படியே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் they go back. இதுதான் தேர்ஸ்டேயோட ரொட்டீன் அங்கே. ஸோ இந்த எங்கள் லெட்டர் எழுதின அந்த இது அந்த அந்த டைமில் அந்த பீரியடில் maybe week or few days later என்னாச்சுன்னா, ஒரு ஒன் ஆஃப் the Thursdays முடிச்சுட்டு நாங்கள் உட்காண்ட்ருக்கோம் அந்த தர்ஷனுக்காக. சுவாமி அந்த இதுலேருந்து இறங்கி வந்துட்டு came directly to me. வேறு எங்கேயும் போகலை அவர். இறங்கி அந்த இதுலேருந்து இறங்கி வந்து கீழே உட்காந்துருந்தோம் அந்த சாண்டில். நேராக வந்துட்டு என்கிட்ட வந்து ఎక్కడి నుంచి వస్తున్నావు கேட்டார். எங்கேருந்து வர? சுவாமி இங்கே இந்த கோரண்ட்லாலேருந்து வரேன் அன்ட்டு ரெடியாக இருந்தேன் நான் டு பர்ஸ்ட் போட்டு, சுவாமி இவ்வளோ கஷ்டமாக இருக்குது, அது கஷ்டமாக இருக்குன்ட்டு. அஃப்கோர்ஸ் அவருக்கு தெரியாத கஷ்டமாக இல்லை, அவர் இந்த லெட்டர் தான் பார்த்தாரா, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை அவருக்கு. அவருக்கு தெரியும் என்ன பிரச்சனைன்றது அவருக்கு நல்லா தெரியும். How sincerely we have been ப்ரேயிங்ன்றது அவருக்கு தெரியும். நேராக வந்தார், கேட்டார் என்ன பிரச்சனை எல்லாம் சொன்ன உடனே ஓ அழகான்ட்டு. அப்போ பிரின்ஸிபல் வந்து இவர் டாக்டர் பகவந்தமோட புள்ள ராம்பாபுன்ட்டு ராமகிருஷ்ணான்ட்டு அவர் தான் அப்போ வந்து பிரின்ஸிபலாக இருந்தார். அவரை கூப்பிட்டார். கூப்பிட்டுட்டு అబ్బాయికి వెంటనే హాస్టల్లో சீட்டு வந்துட்டு உடனே சீட்டு வாங்கி கொடுத்துரு இந்த பையனுக்கு ஹாஸ்டலில் அப்படின்ட்டு உடனே வாங்கி கொடுத்தார். ஸோ அதுக்கப்புறம் வந்து தெலுங்கு மீடியம் இல்லை, இங்கிலீஷ் மீடியம் இல்லை, எல்லாமே அவரே பார்த்துட்டார். கேம் இன் ஃப்ளையிங் கலர்ஸ், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அங்கேயே அப்போ வந்து இன்டர்மீடியட் படிச்சுட்டு இருந்தேன். அப்போ தான் அப்போ இன்டர்மீடியட்னு இருந்தது, +2 இங்கே இது சொல்கிற மாதிரி. அப்போ வந்து இன்டர்மீடியட் ஆந்திரா போர்டு கீழே இருந்தது. ஸோ அதுலேயும் I secured good first class marks. அதுக்கப்புறம் சுவாமி காலேஜ்லேயே first batch of 5 year integrated course, அங்கே ஃபஸ்ட்டு பேட்ச் நாங்கள் தான். அந்த 5 இயர் இன்டகிரேட்டட் கோர்ஸில் first batch of students, first batch எங்களுக்கு தான். ஸோ அந்த இதையும் அனுகிரகத்தையும் சுவாமி தான் கொடுத்தார். 3 இயர்ஸ் அங்கே டிகிரியும் முடிச்சுட்டு நான் I came back. And Sairam ரொம்ப நன்றி. பகவானுக்கு முதல்ல நன்றி. எதுக்குன்னா இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து என் வழியாக அவர் இதை சொல்ல வச்சதுக்கு பகவானுக்கு நன்றி.